Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்காம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே எருசலேம் பாவங்களால் நிறைந்து தேவ கோபாக்கினையை பற்றுகிற பெற்றுக்கொள்கிற சூழ்நிலையிலே ஆண்டவராகிய தேவன் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடுகிற காரியத்தையும் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனுஷனையும் காணோம் என்று சொல்லி ஆண்டவராகிய உள்ளம் அங்கலாய்க்கிறது. வன்முறையும் எல்லாவித துன்மார்க்கமும் நிறைந்த நகரமாய் எருசலேம் மாறிவிட்டது. ஆண்டவராகிய தேவனோ எருசலேமை சமாதானத்தின் நகரமாய் வைத்தார், மகாராஜாவின் நகரமாய் வைத்தார், தேவனுடைய பிரசன்னமுள்ள ஒரு நகரமாய் வைத்தார். ஆனால் ஜனங்களோ அந்த சிலாக்கியத்தை மறந்து போனார்கள். அவர்கள் தேவனுக்கு எதிராய் திரும்பி போனார்கள். பரிசுத்தமானவைகளுக்கோ குடும்பத்துக்கோ ஏழை எளியவர்களுக்கோ எந்த மரியாதையும் அங்கே இல்லை. அங்கே ஒழுக்கக்கேடுகள் நிறைந்து காணப்பட்டது. அங்கே தேவன் விரும்பாத அநேக காரியங்கள் அந்த எருசலேமிலே காணப்பட்டு பயங்கரமான நியாய தீர்ப்புக்கும் அழிவுக்கும் நேராக அந்த நகரம் சென்று விட்டது. மனம் திரும்பவில்லை என்றால் எருசலேம் அழிந்து போகும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் எச்சரிப்பு கொடுத்து கொண்டிருந்தார்.
ஆனாலும் அங்கே ஒரு மனம் திரும்புதல் இல்லாமல் போய்விட்டது. தேவனுக்கும் தங்களுக்கும் உள்ள பரிசுத்த அழைப்பிலே உண்மையில்லாத அம்மக்களின் ஆவிக்குரிய தலைவர்கள் அங்கே ஆண்டவருக்கு எதிராக பாவ சந்தோஷத்திலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் செல்வத்தை சம்பாதித்து அவர்கள் தன்னலத்தை நாடி போகிற காரியங்களை குறித்தும் அங்கே இருபத்தி ஐந்தாம் இரு வசனம் முதல் இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் ஆண்டவருடைய உள்ளம் அங்கலாய்க்கிறதை பார்க்கிறோம். தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை அவர்களுக்கு சொல்லி கர்த்தர் உடைக்காதிருந்தும் கர்த்தராகிய ஆண்டவர் உடைக்கிறார் என்று சொல்லி சாரமற்ற சாந்தை பூசிக்கொண்டிருந்தார்கள். ஆண்டவராகிய தேவன் ஒரு ஜெபிக்கிற ஒரு மனிதனை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாகும். இன்றைய தினத்திலும் திறப்பின் வாசலில் நிற்கும்படியாக ஒரு மனிதனை ஆண்டவர் தேடுகிறார். அந்த மனிதனாக நாமும் கூட இருக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். உன்னதரான தேவனுடைய கோபாக்கினை கடந்து வராதபடிக்கு தேசத்தை பாதுகாக்கும்படி நாம் ஜெபத்திலே திறப்பிலே நிற்போம். உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தருள்வாராக. இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே விபச்சாரிகளான இரண்டு சகோதரிகளை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். மூத்தவளின் பெயர் அகோலாள், தங்கையின் பெயர் அகோலிபாள். அங்கே தேவனுடைய மக்கள் இரண்டு பெண்களாக சித்தரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் சமாரியா, அது இஸ்ரவேலின் வடராஜ்யம், எருசலேம் அது யூதாவின் தென்ராஜ்யம். இவர்கள் தேவனுக்கு உண்மைகளா உண்மையுற்றவர்களாயிருந்து பல தேசங்களோடு கலந்து பல கலாச்சாரங்களிலே தேவன் விரும்பாத அசுத்தங்களிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அவர்கள் தேவனுக்கு விரோதமாய் பக்தியற்ற ஜனங்களாய் மாறிவிட்டார்கள். அதைத்தான் அங்கே வேதம் வேசித்தனம் என்று குறிப்பிடுகிறது. முதலாவது இஸ்ரவேல் அசிரியாவோடு ஐக்கியம் வைத்துக் கொண்டது. அதன் பின்பு எகிப்தோடு ஐக்கியம் வைத்து கொண்டது. நாளடைவில் இத்தேசங்கள் விக்கிரக ஆராதனையிலும் அஞ்ஞான பழக்க வழக்கங்களிலும் தங்களை ஈடுபடுத்தி கொண்டு அங்கே தேவனுக்கு விரோதமாய் மாறிவிட்டு தேவனை விட்டு விலகி போய்விட்டது. அங்கே தென்தேசமாகி யூதாவும் இது இந்த காரியங்களையே செய்து கொண்டிருந்தது. எனவேதான் ஆண்டுடைய கோபாக்கினை அங்கே கடந்து வருகிறது. தேவனுடைய ரட்சிப்பையும் விடுதலையும் அனுபவித்த பிறகு தேவனற்ற வழிகளுக்கும் உலகத்துக்கும் திரும்புவது தேவனால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி அவரை தூக்கி எறிவது எல்லாம் இங்கே தன் மீது கோபாக்கினை கொண்டு வருகிற காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். நாம் எப்பொழுதும் ஆண்டவருடைய ரட்சிப்புக்கு அவருடைய கிருபைக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் கர்த்தர் மீது மாறாத அன்பு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. கர்த்தர் பரிசுத்தத்துக்கு மகிமை உண்டாவதாக. இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே அங்கே பாபிலோன் ராஜா படையெடுத்து வருகிற தேதியை குறிப்பிட்டு அந்த தேதியில்தானே எருசலேமுக்கு ஒரு அழிவு வருகிறதை ஆண்டவர் குறிப்பிட்டு சொல்கிறார். கிமு ஐநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி பதினைந்தாம் பதினைந்தாம் நாள் எருசலேமிலே பாபிலோனிய படையெடுப்பு தொடங்கிய அதே நாளில்தான் எசேக்கியேலும் தன்னுடைய செய்தியை பெற்றுக்கொண்டார். இந்த படையெடுப்பு இரண்டு ஆண்டுகள் நீடித்து எருசலேமிலே பெரிய அழிவை கொண்டு வந்தது. ஆண்டவராகிய தேவன் எருசலே எசேக்கியேலை அழைத்து இந்த நாளிலும் அவர் கொப்பரையை அடுப்பிலே வை என்று சொல்லி ஆண்டவர் ஒரு ஒரு உருவக காரியத்தை செய்ய சொல்லுகிறார். தம்முடைய முரட்டாட்ட மக்களிடையே பேசும்படியாய் ஒரு உவமையை ஆண்டவர் எசேக்கியேலுக்கு தருகிறார். எருசலேம் சமையலுக்கு உதவும் பானையைப் போல இருக்கிறது. அதன் மக்கள் அப்பானையில் வேகும் இறைச்சி துண்டுகளைப் போல இருக்கிறார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்ட எலும்புகளைப் போலவும் இருக்கிறார்கள். இந்த இறைச்சியும் எலும்புகளும் பாபிலோனியர்களால் உட்கொள்ளப்படும். ஆம், பாபிலோனில் பானையில் உள்ளவைகளெல்லாம் காலியான பின்பு நியாயத்தீர்ப்பின் அக்கினி அப்பானையின் களிம்பை எரிய செய்து அதன் அழுக்கையெல்லாம் உருகி போகும்படி செய்து அதன் துரு எரிந்து போகும்படி செய்யும். அப்படியாய் அந்த பானை பரிசுத்தமாக்கப்படும் என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். கொப்பரையை காய்த்து அதன் களிம்புகளை வெந்து அதற்குள் இருக்கிற அழுக்கு உருகி நுரை நீங்கும்படி வெறுமையாக தலையில் வை என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆம், அங்கே நியாயத்தீர்ப்பு கடந்து வருகிறது. அது எப்படி என்று சொல்லி எசேக்கியேல் மனைவியின் மரணத்தின் மூலமாக ஆண்டவர் விளக்குகிறார். மனுப்புத்திரனே, இதோ நான் உன் கண்களுக்கு விருப்பமானவளை ஒரே அடியினாலே உன்னை விட்டு எடுத்துக்கொள்வேன். ஆனாலும் நீ புலம்பாமலும் அழ அழாமலும் கண்ணீர் விடாமலும் இருப்பாயாக என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் எசேக்கியேலுக்கு சொன்னார். எசேக்கியேல் மிகவும் அன்பாய் நேசித்த மனைவியை இழக்க நேரிடும் மரணத்தின் நிமித்தமாக அவன் பொதுவான இடங்களில் துக்கிக்கவோ துக்க சடங்குகளில் பங்கு பெறவோ கூடாது என்று ஆண்டவராகிய தேவன் கட்டளையிட்டார். தனிமையிலே தன் மரணையின் மனைவியின் மரணத்தின் நிமித்தமாக துக்கிக்க அவர் தடை செய்யவில்லை. எசேக்கியேல் இவ்வாறு வெளிப்படாமல் இருப்பது எருசலேம் பயங்கரமான அழிவு அவளுடைய துக்கத்தை காட்டுகிறது. அங்கே எசேக்கியேல் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அப்படியே செய்கிறதை குறித்து பார்க்கிறோம். இந்த வசனங்களெல்லாம் தியானிக்க சர்வ தேவன் தாமே நமக்கு கிருபை செய்கிற தேவன் வசனங்கள் நடக்கவும் இந்த வசனங்களை கை கொள்ளவும் தேவனாகத்தை நமக்கு உதவி செய்வாராக. வசனத்தின் வெளிச்சம் நமது வாழ்க்கையிலும் மகிமையான ஆசீர்வாதங்களை கொண்டு வருவதாக. ஆமேன், ஆமேன்.